இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மத்திய மோடி அரசாங்கத்தை, மத்திய மோடி அரசாங்கத்தை, கேடு கெட்ட அரசாங்கத்தை, நீட் தேர்வை ரத்து செய்.
இதுதான் உங்க புனித தன்மையா? அம்பலமான நுழைவுத் தேர்வு மோசடிகள். ஆர்ப்பாட்டத்தில் குதித்த திருவாரூர் S F I. Thiruvika கல்லூரியில் எதிர்ப்பு பேரணி. சுழன்று அடிக்கும் என்டிஏ தேர்வு முறைகேடு.
இந்த ஒட்டுமொத்த குளறுபடிக்கும் காரணமான ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டம் என்பது நடத்துகிறோம்.
தமிழகத்தில் தொடங்கிய நீட் தேர்வு எதிர்ப்பு குரல் இன்று நாடு முழுவதும் எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. மத்திய தேர்வு முகமை நடத்தும் நீட் மற்றும் நெட் தேர்வுகளில் நடந்த முறைகேடுகள் இந்த ஆண்டு வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. வினாத்தாள் கசிவு, தேர்வு முறையில் முறைகேடு, கருணை அடிப்படையில் வழங்கப்பட்ட மதிப்பெண் போன்றவை புகார்களாக குவிந்தன. அதேபோல யுஜிசி நெட் தேர்வில் நடந்த முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து மத்திய தேர்வு முகமை தேர்வை ரத்து செய்து உத்தரவிட்டது. இப்படி பல முறைகேடுகள் வெளிச்சத்திற்கு வர நாடு முழுவதும் போராட்டம் வெடித்த நிலையில் கருணை அடிப்படையில் வழங்கப்பட்ட மதிப்பெண்களை ரத்து செய்வதாகவும் அந்த மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்தப்படும் என்றும் தேசிய தேர்வு முகமை அறிவித்தது. ஆனால் அவ்வாறு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு நடத்தப்பட்ட நீட் மறுதேர்வில் எழுநூத்தி ஐம்பது பேர் கலந்து கொள்ளவில்லை என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. மறுபுறம் நீட் தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்டது குறித்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அறுபத்தி மூன்று மாணவர்களை தகுதி நீக்கம் செய்து தேசிய தேர்வு முகமை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இப்படி முறைகேடுகளின் கூடாரமாக மாறியுள்ள தேசிய தேர்வு முகமையின் நுழைவுத் தேர்வு குளறுபடிகளுக்கு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி திருவாரூரில் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி இந்திய மாணவர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய மாணவர் சங்க மாவட்ட துணைச் செயலாளர் வி சந்தோஷ் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் பேரணியாக சென்று கல்லூரியின் முன் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் இந்திய மாணவர் சங்கத்தின் மாநில செயலாளர் அரவிந்த் சாமி மற்றும் திருவாரூர் மாவட்ட செயலாளர் ப ஆனந்த் விளக்க உரையாற்றினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கல்லூரியின் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இந்திய மாணவர் சங்கத்தின் மாநில செயலாளர் அரவிந்த் சாமி, தேசிய தேர்வு முகமை மூலம் நடத்தப்படும் பொது நுழைவுத் தேர்வுகளில் தொடர்ச்சியாக குளறுபடிகள் நடைபெற்று வருகிறது. இது என்டிஏவும் பயிற்சி மையமும் சேர்ந்து செய்த கூட்டு களவாணித்தனம். விரைந்து கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும். அதே போல பிஎச்டிக்கு யுஜிசி நெட் என்று சொல்வதை கைவிட வேண்டும். ஒட்டுமொத்த குளறுபடிக்கும் பொறுப்பேற்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதவி விலக வேண்டும் என்று விரிவாக பேசினார்.
அதைத் தொடர்ந்து பேசிய இந்திய மாணவர் சங்கத்தின் திருவாரூர் மாவட்ட செயலாளர் ப ஆனந்த், தனியார் மையத்தை ஊக்குவிக்கும் பாஜக அரசின் நீட் முறைகேடுகள் இந்த ஆண்டு வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ஆனால் தொடக்கத்திலிருந்தே இந்திய மாணவர் சங்கம் நீட் எதிர்ப்பை முன்னெடுத்து வருகிறது. இப்போது முறைகேடுகள் வெளிச்சத்திற்கு வந்துள்ள நிலையில் இனியும் தாமதிக்காமல் நீட் தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும் என்றார். இறுதியாக பேசிய இந்திய மாணவர் சங்க மாவட்ட துணை செயலாளர் we Santhosh, N D A நடத்திய யுஜிசி நெட் தேர்வில் முறைகேடு நடந்ததை ஒத்துக்கொண்டு மத்திய அரசே தேர்வை ரத்து செய்துள்ளது. ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவிருந்த நீட் முதுநிலை நுழைவுத் தேர்வு கடைசி கட்டத்தில் திடீரென ரத்து செய்யப்படுகிறது. இதனால் மாணவர்கள் பலர் அலைக்கழிக்கப்படுகின்றனர். இப்படி மாணவர் நலனில் எந்த ஒரு அக்கறையும் காட்டாத மத்திய தேர்வு முகமைதான் தேர்வு முறையில் புனிதத்தன்மையை பராமரிக்குமா? நீட் தேர்வுகளில் மாணவர்களை சோதனை என்ற பெயரில் அட்டூழியம் செய்யும் என்டிஏ முறைகேடுகள் நடந்தபோது உறங்கிக் கொண்டிருந்ததா? விரைந்து பெரும்பான்மையற்ற பாஜக அரசின் அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தி பேசினார்.
பறிக்காதே, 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 பறிக்காதே. மத்திய மோடி அரசாங்கத்தை. Up, up, socialism! Up, up, socialism! Up, up, socialism! Up, up, socialism! Down, bloody capitalism! Down, bloody capitalism! Down, bloody capitalism!
கல்வி மீது தனியார் மையத்தை ஊக்குவித்து நீ கல்வியால் அவ்வளோ குளறுபடி நடந்துகிட்டு இருக்கு. ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தால் லாபம் ஈட்டும் அளவுக்கு நடத்தக்கூடிய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, தேசிய தேர்வு முகாமை நடத்தக்கூடிய நீட் தேர்வு, சியூஇடி, யூஜிசி நெட்டு, இந்த பொது நுழைவுத் தேர்வு என்பது தொடர் குளறுபடி என்பது நடந்துகிட்டு இருக்கு. நீட் தேர்வில் பீகார், குஜராத், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் இன்னைக்கு வினாத்தாள் கசிஞ்சு பல இடங்களில் மதிப்பெண்ணுக்காக பண மோசடி என்பது பல க தேர்வு மையங்களில் நடந்திருக்கு. இது வந்து அந்த தேர்வு மையமும் பயிற்சி மையமும் என்டிஏவும் சேர்ந்த ஒரு கூட்டு களவாணித்தனம் தான் சொல்கிறோம். இது முழுக்க முழுக்க இந்த கல்வியை வச்சு வணிக மையம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு போக்கு தான் இன்றைக்கி போயிட்டு இருக்கு. உடனடியாக இன்னைக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய இந்த கோச்சிங் சென்டர்ஸ்லாம் இழுத்து மூடிட்டு பொது நுழைவுத் தேர்வை நாங்கள் ரத்து செய்ய வேண்டும், நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், இந்த தேசிய தேர்வு முகாமைன்னு சொல்லக்கூடிய என்டிஏவை முழுமையாக கலைத்திட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும். அதே போல் பிஹெச்டிக்கு வந்து கம்பல்சன் வந்து யூஜிசி நெட்டுன்னு சொல்கிறாங்க, அதை உடனடியாக அது கைவிட வேண்டும் என்ப கோரிக்கை வலியுறுத்தி மிக முக்கியமாக இந்த ஒட்டுமொத்த குளறுபடிக்கும் காரணமான ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டம் என்பது நடத்த.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.